ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவு என்ன பார்க்கலான்னா டீச்சர்ஸ்க்கான ரெண்டு சூப்பரான குட் நியூஸ் வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த டெட் எக்ஸாம் விஷயமா. இது விஷயமா நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை வந்து பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு அரசு ரெடியாக இருக்கான். ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் மீது தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. இந்த மனு வரும் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்காக பட்டியலிட்டிருக்காங்களாம். தமிழ்நாட்டில் இருக்க தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை தமிழ்நாடு அரசு பாதுகாக்க நடவடிக்கை எடுத்து வரத்தா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்காரு. இந்த டெட் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்காங்க. ஸோ இதே விஷயமா எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூட தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொண்டிருக்காங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க டீச்சர்ஸ்க்காக. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, வாக்குச்சாவடி நிலைய அலுவலர், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் சொல்லுவாங்க. இந்த பணியிடங்களில் ஆசிரியர்களை நியமனம் செய்யத்திலிருந்து விலக்களித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. பூத் லெவல் ஆஃபீஸர் பணிகளை பார்த்தீங்கன்னா சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள் நியமித்து கொள்ள தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பணியிடங்களில் ஆசிரியர்களை நியமனம் செய்யத்திலிருந்து விலக்களித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா பூத் லெவல் ஆஃபீஸராக டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ண தேவையில்லை, போக தேவையில்லை. இந்த பதிவில் நான் டீச்சர்ஸ் சம்மந்தமாக நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.